வணக்கம், ஸ்ரீ நம. நாம எண்ணக்கூடிய எண்ணங்கள் எப்படி இருக்கணுங்க? எண்ணுவதெல்லாம் உயர்வுள்ளல். நாம எண்ணக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் உயர்ந்த நிலையில இருக்கணும். எல்லாமே நல்ல விதமா பாசிட்டிவா இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன நினைக்கிறியோ அது தானாக உனக்கு வந்து சேரும், உனக்கு தானாக கிடைக்கும். எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதான் நீ நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய்யி, நல்லதே நடக்கணும் நம்ம வீட்டு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா? நீங்கெல்லாம் சிறு பிள்ளைகளா இருக்கும்போது உங்க தாத்தா பாட்டி சொல்லியிருப்பாங்க. அதனால தாங்க எந்த ஒரு விஷயத்த ஒரு செயலை செய்யும் பொழுதும், இறைவா இந்த காரியத்தை நான் நடத்துறேன், எனக்கு நல்ல முறையில முடிச்சு கொடு, எந்த விதமான சங்கடங்களும் வரக்கூடாது, ஏதாவது குற்றம் குறை இருந்தாலும் பொறுத்துக்கோ, என்னை மன்னிச்சிரு, அந்த தவறு இனிமேல் நடக்காம பார்த்துக்கோ, நான் நல்ல வழியில போகணும், எனக்கு நல்லதை மட்டும் காட்டி கொடு, நல்ல மனுஷால மட்டும் என் பக்கத்துல வச்சுக்கோ, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வேண்டிக்கிட்டு ஒரு பூஜையை ஆரம்பிச்சு ஒரு காரியத்தை ஆரம்பிச்சு ஒரு செயலை செய்யும் பொழுது இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம், அது நல்ல முறையில நடக்கும் இல்லைங்களா? இது பிளஸ் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நல்லாரு நல்லாரு நல்லாருன்னு சொல்லி. அப்போ அது என்ன எண்ணம்? அது அவங்களோட மனசுல எந்த விதமான துஷ்ட எண்ணங்களும் இல்லாம நல்லா இருமா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாங்க இல்லையா? அதுதாங்க உயர்ந்த எண்ணம். ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும் பொழுது வணக்கம் சொல்றோம், நமஸ்காரம் சொல்றோம், நமசிவாயம் சொல்றோம், சிவாய நம சொல்றோம் இல்லைங்களா? இது உயர்ந்த எண்ணம். இந்த எண்ணமானது ஒவ்வொருத்தருக்கும் வரும் பொழுது நிச்சயமா அவங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இருக்கும். அப்படி இருந்தா தானே உங்களுக்கு நல்ல எண்ணம் இருக்கும். உங்களுடைய எண்ணம் தானே உங்களை நல்ல நிலையில வச்சிருக்கு. இனிமேலும் நல்ல நிலையில வைக்க போகுதுங்க அந்த இறை சக்தியோட அருளால. அதனால எண்ணம் தாங்க, நம்ம மனசு தாங்க, நாம என்ன சொல்றோமோ அது கேட்கும். அதனால நாம நல்லதை சொல்லி கொடுப்போம். கிளிப்பிள்ளை என்ன சொல்லும்? நாம என்ன சொல்றோமோ அதை அப்படியே திருப்பி சொல்லும் இல்லைங்களா? அது போல நாம நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நல்லதை மட்டும் சொல்லி கொடுப்போம், நல்ல எண்ணங்களை சொல்லி கொடுப்போம். வில்வ மரம் அவ்வளோ சீக்கிரம் வராது. வில்வ விதையை போடும் பொழுது குறைஞ்சது நாற்பத்தி எட்டு நாள் ஆகும் அது முளைச்சி வெளியில வர்றதுக்கு.
எல்லா இடங்கள்லையும் வில்வ செடி வராது. வில்வ மரம் வளர்த்தணும் அப்படின்னா பூர்வ புண்ணியம் நிச்சயமாக ஒருத்தருக்கு இருக்கணும். சுக்கிரனுடைய ஆதிக்கமும் நல்ல முறையில் இருக்கணுங்க, புதனும் நல்லா இருக்கணும். அதனால விருட்ச சாஸ்திரம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால நம்ம எண்ணங்கள் போல நாம் நம்மளால் முடிஞ்ச மரங்களை நடுவோம், இயற்கையை பாதுகாப்போம். உங்கள் இடத்துலையே சின்ன சின்ன செடிகளை வளர்த்தலாம், சின்ன சின்ன மரங்களை வளர்த்தலாம், மூலிகை செடிகளை வளர்த்தலாம். இதெல்லாம் நம்ம எண்ணங்களை பாசிட்டிவாக கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்க. முயற்சி பண்ணுங்க. ஸ்ரீ.